கம்பு, வரகு, சாமை, திணை, குரக்கன் இதெல்லாம் சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்களுக்கு ஒரு விழா எடுத்தா எப்படி இருக்கும்? சிறுதானிய பெருவிழா ஒன்று நடந்திருந்தது. அதுக்கு நான் போயிருந்தேன். நீங்கள் யோசிக்கலாம், என்ன சிறுதானியத்துக்கெல்லாம் ஒரு பெருவிழாவான்னு சொல்லி. எனக்கும் தெரியாது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன செய்ய போகிறாங்கன்னு. இன்றைக்கு தான் நான் முதல் முதல் இந்த செவ்வரத்தம்பு பிளேண்டி குடிக்கிறேன்.
எஸ், இந்த ஃபர்ஸ்டாக குடிச்சு கொண்டே இருக்கலாம்.
சிறுதானியத்தில் முக்கியமானது வந்து வரகு. அந்த வரகு அரிசியில் தான் இன்றைக்கு இந்த குடசாதம் செய்ய போகிறோம். திருவிழாவாக கொண்டாட போகிறோம். வராதாக்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, கஞ்சியும் மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த வாழ்க்கையும் மிஸ் பண்ணிட்டீங்க, போங்க.
தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே. எல்லாருக்கும் ஒரு கொழுக்கட்டை கொடுங்க.
இந்த சாமியை பற்றி சொல்லணும் என்னென்னா, சாமை வந்து வெறும் 55 நாளில் வந்துடும்.
குரக்கன் மாவில் செஞ்ச கொழுக்கட்டை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
இந்த முறை புதுசா ஒரு சேக்கர் வந்து கிடக்குது. திரும்ப திரும்ப வர்றாதான் சேக்கல சேக்கல வருமல் என்னண்டா உங்களுக்கு எல்லாம் இப்ப கருணை பார்த்து பாவம் பார்த்து இந்த அரசாங்கம் அள்ளி அள்ளி கொடுத்து களைச்சு போகுது.
கம்பில் செஞ்ச கஞ்சி, கம்பங்கஞ்சி. கொஞ்சம் சூடாக இருக்கு, நல்லா இருக்கு. உண்மையில் எனக்கு இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சது சிறுதானியம்ன்றது வந்து எவ்வளவு முக்கியமானது, சிறுதானியம்ன்றது எங்களுடைய வாழ்வியலோட எப்படி பின்னி பிணைஞ்சு இருந்திருந்தது, இப்போ எப்படி இருக்குது, ஏன் அது தேவைன்ற விடயங்கள் எல்லாம் இங்கே கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இன்னொரு என்ன மாதிரி இருக்கு வரகரிசி குழையல் சோறு?
சூப்பரா தயிர் சேர்த்து மிளகாவும் பொரிச்சு சாப்பிட ஆஹா.
ம் ஆ ம் ஆஹா ஓஹோ.
இதெல்லாம் இந்த படங்கள்ல தான் கேள்விப்பட்டோம். இன்றைக்கு நேரம் சாப்பிட்றேன் முதல் தடவையா. தரமாகவும் இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது.
இந்த கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா இருக்கிற இது வரைக்கும் போகுது.
இங்கே இதை பாருங்க, இதை பாருங்க, இலைய பாருங்க, இலைய பாருங்க, எப்படி இருக்கு.
பாருங்க.
கையில கூட ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் சூப்பியா.
இல்ல, வேற இடங்கள்ல போனா அந்த டீசன்ட் பார்த்து இதுக்கு இங்கால வரக்கூடாது.
இந்த நேரம் இது சாப்பிட்ற மட்டும் இல்லை, இனி நான் இதை வந்து ஒரு விவசாயமாக செய்ய போகிறேன்.
ம் ம் ம்
அவ்வளவு சுவையாக இருக்குது. இப்போ சாமை வந்து 55 நாளையில் அறுவடை செய்யலாம்ன்ற விஷயம் இன்றைக்கு ஒரு வருஷம் சொல்லி தான் தெரியும்.
ம் ம்
இது வரைக்கும் சாமை வந்து 55 நாளையில் அறுவடை செய்யலாம்ன்ற விஷயம் தெரியாது.
ம். இந்த சிறுதானிய பெருவிழாவினுடைய முழுமையான காணொளி வடிவம் என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றிருக்கிறேன். அதற்கா எல்லாரும் பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.